அந்த கொலையை பற்றி துப்பு கொடுக்குற ஒரு பெண்ணையும் இந்த வில்லனும் வில்லையும் போட்டு தள்ளிடுறாங்க. இந்த கொலையாளிகளை போலீஸ்கிட்ட பிடிச்சு கொடுக்கறதுக்கு வில்லன் பரபரக்கிறாரு. இந்த ரெண்டு தரப்புக்குமான மைண்ட் கேம் தான் இந்த படம். ஹிந்தியில் வெளியாகி பிளாக்பஸ்டர் ஹிட் அடித்த அந்தாதூன் என்ற திரைப்படத்தின் தழுவல் கதை. prashanth தை பொறுத்த வரைக்கும் அவர் சின்ன வயசுலேயே பியானோ கற்றுக்கிட்டவர். குதிரை ஏற்றம், நீச்சல், கராத்தே போன்ற பல கலைகளை கற்றுத் தேர்ந்தவர். என் வேர்களாக விளங்கும் யூடியூப் நேயர்களுக்கு vithagan Sekar இன் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற படம் அந்தகன். ஆகஸ்ட் 9ஆம் தேதி இன்றைக்கி ரிலீஸ் ஆகிற படம். முதல்ல தலைப்பிலிருந்தே என்னுடைய விமர்சனத்தை ஆரம்பிக்கிறேன். அந்தகன் அப்படின்னு ஒரு அழகான தமிழ் தலைப்பு கொடுத்த டைரக்டருக்கு சபாஷ். ஏன்னா இன்றைக்கி நிறைய படங்கள், தமிழ் படங்கள் ஆங்கிலத்தில் டைட்டில் வச்சு வெளியாகிறது, அதுதான் ஒரு ஃபேஷன் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆங்கில தலைப்பு வச்சா படம் சக்ஸஸ் ஆகுன்ற மாதிரி மூட நம்பிக்கை கூட இருக்குதுன்னு தோணுது. ஆனால் அதெல்லாம் இல்லாமல் ஒரு அழகான தமிழ் தலைப்பை வச்சுருக்காங்க. அந்தகன் அப்படின்னா பார்வை இல்லாதவன் அப்படின்னு அர்த்தம். இப்படி தெரிந்து கொள்ளாத மக்களுக்கும் ஒரு தமிழ் வார்த்தையை தெரியப்படுத்தியிருக்காங்க. அதுக்கு முதலில் பாராட்டுக்கள். இந்த படத்தோட ஒன்லைன் என்னென்னா, ஹீரோ ஒரு பியானிஸ்ட். அவன் சந்தர்ப்பவசத்தால் ஒரு கொலைக்கு சாட்சி ஆகிவிடுகிறான். அவன் ஒரு பார்வை இல்லாதவன், ஆனாலும் அவன் ஒரு கொலைக்கு சாட்சியாகி விடுகிறான். எங்கே அவனால் தங்களுக்கு பிரச்சனை வருமோன்னு பயந்த கொலையாளிகள் அவனை பதைபதைப்போட ஃபாலோ பண்ணுறாங்க. இதுக்கிடையில் அந்த கொலையை பற்றி துப்பு கொடுக்குற ஒரு பெண்ணையும் இந்த வில்லனும் வில்லையும் போட்டு தள்ளிடுறாங்க. எதேச்சையாக இந்த கொலைக்கும் இந்த ஹீரோ விட்னஸ் ஆகிறாரு. ஸோ இந்த ஹீரோவை இதுக்கு மேலேயும் விட்டு வச்சா தங்களுக்கு ஆபத்து. இந்த ஹீரோ தங்களுடைய தலைக்கு மேலே தொங்குகிற கத்தி எப்போ வேணாலும் தங்கள் தலை மேலே விழலாம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட வில்லனும் வில்லியும் அந்த ஹீரோவை போட்டு தள்ளுறதுக்கு தொடர்ந்து முயற்சி பண்ணுறாங்க. இந்த கொலையாளிகளை போலீஸ்கிட்ட பிடிச்சு கொடுக்கறதுக்கு வில்லன் பரபரக்கிறாரு. இந்த ரெண்டு தரப்புக்குமான மைண்ட் கேம் தான் இந்த படம். ஹிந்தியில் வெளியாகி பிளாக் பஸ்டர் ஹிட் அடித்த அந்தாதூன் என்ற திரைப்படத்தின் தழுவல் கதை. அந்த ஹிந்தி திரைப்படம் அந்தாதூனில் ஹீரோவாக நடித்த ஆயுஷ்மான் குரானா இந்த பியானிஸ்ட் கதாபாத்திரத்துக்காக பியானோ கற்றுக்கொண்டு அதன் பிறகு நடித்தார் அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். prashanth தை பொறுத்த வரைக்கும் அவர் சின்ன வயசுலேயே பியானோ கற்றுக்கிட்டவர். அவர் சின்ன வயசுலேயே பியானோ, குதிரை ஏற்றம், நீச்சல், கராத்தே போன்ற பல கலைகளை கற்றுத் தேர்ந்தவர். அதனால் இந்த பியானிஸ்ட் கதாபாத்திரத்தை ரொம்ப அனாயாசமாக சிறப்பாக பண்ணியிருக்காரு. பியானோவில் prashanth இன் கை விரல்களின் நர்த்தனம் அற்புதம். 90s கிட்ஸின் கனவு கன்னியாக திகழ்ந்த சிம்ரன் இதில் கொடூர வில்லியாக நடிச்சிருக்காங்க. அவங்கள பார்க்கும்போதெல்லாம் ரசிகர்களுக்கு பிபி எகிற வைக்கிற விதமாக சிறப்பான நடிப்பு. பிரியா ஆனந்த் கிளாமருக்கு கிளாமர், ரொமான்ஸ்க்கு ரொமான்ஸ் என்ற தேவையை பூர்த்தி செஞ்சுருக்காங்க. ஊர்வசி முதல் காட்சியில் அவங்க அறிமுகமாகிற முதல் காட்சியில் ஆதேஷ் பாலாவை எங்கள் கையை புடுறா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையை பிடிச்சதுக்கு பிறகு ஐயையோ என் கையை பிடிச்சி இழுக்கிறான் அப்படின்ட்டு அலறுகிற அந்த காட்சியிலிருந்தே ஆரம்பத்திலிருந்தே கடைசி வரைக்கும் ஊர்வசி பின்னி பெடல் எடுத்திருக்காரு காமெடியில். ஊர்வசி அண்டு யோகி பாபு காம்பினேஷன் கலகலப்புக்கு நகைச்சுவைக்கு உத்தரவாதம். சதீஷ் சூர்யாவின் எடிட்டிங்கும் ரவி யாதவின் ஒளிப்பதிவும் இதய துடிப்பை எகிற வைப்பதாக இருக்குது. சந்தோஷ் நாராயணனின் இசை காட்சிகளின் தன்மைக்கேற்ப ஒரு நல்ல மூட் கிரியேட்டராக இருக்குது. குறிப்பாக அந்த கொலையின் தடயங்களை மறைக்கிற காட்சியில் வேறு எந்த இசைக்கருவிகளும் இல்லாமல் பியானோவை மட்டுமே இசைக்க வைத்து த்ரில்லை கூட்டியிருப்பது அந்த ஐடியா ஒரு கிளவரான ஐடியா. ஒரு கிரைம் த்ரில்லர் கதைக்கு ஸ்பாய்லர்ஸாக இருக்கக்கூடியது அதிகமான ரொமான்ஸு, டூயட்டு, தேவையில்லாத ஃபைட் சீன்ஸு, இதெல்லாம் ஸ்பாய்லர்ஸ் ஆகிடும். இதை உணர்ந்து அந்த ஸ்பாய்லர்ஸ்லாம் இல்லாமல் கவனமாக தவிர்த்திருக்கிறாரு டைரக்டர் தியாகராஜன். படம் தொடங்கி சரியாக 20வது நிமிஷத்திலிருந்தே ஒரு ட்விஸ்ட்டு சுவாரஸ்யம் ஆரம்பமாயிடுது. அதுக்கு பிறகு ஒவ்வொரு 20 நிமிஷத்துலேயும் ஒவ்வொரு ட்விஸ்ட்டு என்று கொடுத்து படத்தை செம்ம ஸ்பீடாக திரைக்கதை அமைச்சு இயக்கியிருக்காரு டைரக்டர் தியாகராஜன். ஒரு தயாரிப்பாளராகவும் டைரக்டராகவும் தியாகராஜன் ஜெயித்து விட்டார் என்பதை ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸிலிருந்து தெரிஞ்சுக்க முடியுது. கடைசி காட்சியில் ஒரு டிபேட்டபிள் கிளைமேக்ஸாக முடித்திருக்கும் விஷயமும் ஒரு ஸ்மார்ட்டான ஐடியா. 90s காலகட்டத்தில் முன்னணி ஹீரோவாக இருந்த டாப் ஸ்டார் prashanth உக்கு இந்த படம் ஒரு செகண்ட் இன்னிங்ஸை ஏற்படுத்தியிருக்கு என்பதில் நிச்சயமாக சந்தேகமே கிடையாது. அந்த கதாபாத்திரத்துக்கு அவ்வளவு உயிர் கொடுத்திருக்கிறார் prashanth. prashanth உக்கு இதைவிட சிறந்த கதாபாத்திரம் அப்படின்னு வேறு எதையுமே சொல்ல முடியாது. அவ்வளவு பொருத்தமான கதாபாத்திரம். அதில் வந்து ரொம்ப கச்சிதமாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஒரு நல்ல பெர்ஃபார்மராகவும் ஒரு நல்ல தேக கட்டுடனும் செகண்ட் இன்னிங்ஸுக்கு தயாராகி இருக்கிறார் prashanth. இந்த படத்தில் ஒரு சில லாஜிக் மிஸ்டேக்ஸும் இருந்தாலும் அது பெரிய அளவில் வந்து கதையோட்டத்தை பாதிக்கவில்லை. என்னென்னா, அவள் வந்து ஒரு கொடூரமான வில்லி அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட பிறகும் ஹீரோ அவ கொடுக்குற லட்டை எப்படி வாங்கி சாப்பிடுவார், இது ஒன்று. ரெண்டாவது, ஹீரோ மயக்கமடைஞ்சு விழுந்த பிறகு அந்த வில்லி வந்து அவரை கொலை பண்ணாமல் அப்படியே விட்டுட்டு போகிறது அப்படிங்கிறதும் வந்து லாஜிக் மிஸ்டேக் மாதிரி தெரியுது. ஹிந்தியில் அந்தாதூன்லேயும் கூட இப்படி தான் வந்ததுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பட் இந்த லாஜிக் மிஸ்டேக்ஸ் வந்து நிச்சயமாக படத்தோட ஸ்பாய்லர்ஸ் கிடையாது. எல்லா படங்கள்லையுமே ஏதாவது ஒரு சில சின்ன சின்ன குறைகள் இருக்கத்தான் செய்யும். அது போல தான் இது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இந்த மாதிரி ஒரு கொடூரமான வன்முறை காட்சிகளோ ஆபாசமோ இல்லாத ஒரு நீட் ஃபில்ம் அதுதான் இன்றைக்கி தமிழுக்கு ரொம்ப தேவை. இந்த மாதிரியான படங்களை வெற்றி அடை செஞ்சால்தான் இந்த மாதிரியான நீட் ஃபில்ம்ஸ், நல்ல க்ரைம் த்ரில்லர்ஸ் தமிழில் வந்து அதிகமாக வெளிவரும். ஏன்னா வந்து இன்றைக்கி வரக்கூடிய பல தமிழ் படங்களில் ரத்தம் தெறிக்கிற வன்முறை காட்சிகள் படம் ரொம்ப நிறைஞ்சு கிடக்கு. இது வந்து சமூகத்தை பெருமளவுக்கு சீர்குலைப்பதாக இருக்குன்னு நான் சொல்கிறது மற்ற படங்களை பற்றி சொல்கிறேன். அந்த மாதிரியான ஒரு கோலிவுட் ட்ரெண்டு இருக்கிற சமயத்தில் அந்த மாதிரியான காட்சி, கொடூரமான வன்முறை காட்சிகளை எல்லாம் தவிர்த்து ஒரு குடும்பத்தோடு பார்க்கக்கூடிய படமாக இந்த படத்தை தந்திருக்கிறார் டைரக்டர் தியாகராஜன். எனவே இந்த மாதிரியான படங்களை வெற்றி பெற வைப்பது தமிழ் சினிமாவுக்கே ஆரோக்கியம் சேர்ப்பதாக அமையும். தமிழில் பெஸ்ட் கிரைம் த்ரில்லர்ஸ் என்று டாப் 10 வரிசைப்படுத்தினால் அதில் இந்த அந்தகன் திரைப்படத்துக்கும் நிச்சயமாக ஒரு இடம் இருக்குது. மீண்டும் மற்றொரு திரை விமர்சனத்துடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.